Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம Mas Herbal Careல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 10லேருந்து 12 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அந்த கடுகு எல்லாமே வெடித்து நல்லா கருப்பாக மாறிடணும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இது ஃபுல்லாக நான் வறுத்துட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இப்போ கடுகும் அந்த கிராம்பும் சேர்த்து நல்லா வறுத்துட்டோம். நல்லா கலர் நல்லா மாறிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து ஃபைன் பவுடராக வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சு மிக்சி கப்பில் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த கடுகும் அந்த கிராம்பும் சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து நான் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மருதாணி பொடி, இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆலோவேரா பவுடர். ஸோ இது சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து தலைக்கு நல்ல வந்து ஒரு சாஃப்ட்னஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து அவுரி பொடி, இதுவுமே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இது தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டி இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் சேர்க்க வேண்டாம். ஸோ அந்த அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா தான் நமக்கு தலையில் நல்லா வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா இருக்கும். இப்போ வந்து நமக்கு இந்த வறுத்த பொருள் எல்லாமே சூடாக இருக்கு பாருங்க, அந்த டைம்லேயே தான் நம்ம வந்து எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் ஊற வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வந்து தலையில் ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரே நாள் போட்டோம் அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு நிறைய கலர் வந்து சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிலாம் ஆகாது. நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் கண்டினியூவாக அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம இப்போ அவுரி பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மருதாணியும் அவுரி பொடியோட தன்மையும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கலர் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு 10-15 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நேரம் தான் இதில் வந்து நம்ம கை வச்சு மிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஓரளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். ஸோ அதுவுமே நீங்கள் ரெகுலராக ஹேர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா தான் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஹேர் டை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட மாஸ் ஹெர்பல் கேர் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.